வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த இரண்டு மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. முக்கியமா விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாசம் முழுவதுமே ஆடி மாசமா இருக்கட்டும், ஆவணி மாசமா இருக்கட்டும், அட்டகாசமா இருக்க போது உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் பண பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஆவணி மாதத்துல நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, வியாபாரிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல ஐடியாக்கள், உங்களுடைய ஐடியாவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதன் மூலமா, அதை செயல்படுத்துவதன் மூலமா கிடைக்கக்கூடிய லாபம், நட்பெயர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களால நீங்க சந்தோஷத்தை அடைய போறீங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் குதூகலப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல காதல்லையும் சரி, கணவன் மனைவியிடையும் சரி, இந்த ஆடி மாசம் வாக்குல கொஞ்சம் முரண்கள் இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். அது எல்லாமே ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறமா அப்படியே உல்டாவாகும். பாச பிணைப்பு அதிகரிக்கும். காதலா இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, வெற்றிகளை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்க போறதை நீங்களே உணர்வீங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் உங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவா தான் நடக்கும். உங்களுடைய உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத கோபப்படாதீங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்காக சாப்பாட்டு நேரத்தை தவற விடாதீங்க. சரியான நேரத்துல சாப்பிடுங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல திறமையுடன் வேலை செஞ்சு வெற்றி பெறும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்துல செய்யறதுல கெட்டிக்காரருங்க, டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளியூர் போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அப்படின்னாக்க இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, அந்த மாதிரி வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்கள் நீண்ட நாட்களுக்கு முன்பாக கொடுத்த கடன் திரும்பி வராம இருந்திருக்கும். அது அந்த அதை தூக்கிடு. அந்த மாதிரி நிலுவையில் இருக்கும் பணங்கள் உங்ககிட்ட வந்து சேருங்க. உங்களுடைய தந்தை அல்லது தந்தை வழியில் உள்ளவர்களின் மூலமாக நன்மைகள் உண்டாகும். எந்த வேலையா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, அதுல தெளிவான முடிவை எடுப்பீங்க. மனசுல இருந்த வீண் கவலைகள் இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுங்க. அரசாங்க மூலியமாக நீங்க மானியம் எதிர்பார்த்திருந்தாலும் சரி, லோனுக்கு எதிர்பார்த்திருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்துக்காக நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு மாசம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கும். இந்த ஒரு மாசம் தானா அப்படின்னு கேட்டாக்க செப்டம்பரும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா தொழில் வியாபாரத்துல உங்களுடைய பார்ட்னர் மூலமா, கூட்டாளிகள் மூலமா நன்மைகள் உண்டாகும். வியாபாரத்துக்கு தேவையான நிதி உதவியும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதுவரைக்கும் உங்ககிட்ட நீங்க வேலை செய்யற இடத்துல ஒப்படைக்கப்பட்ட வேலைகள் எல்லாமே கொஞ்சம் கடினமா இருந்திருக்கும். அதை சரியான நேரத்துல முடிக்க முடியாம போயிருக்கலாம். ஆனா இனிமே உங்களுடைய வேலை பளு கொஞ்சம் குறையுங்க. ஒரு சிலருக்கு தற்காலிக பதவி உயர்வு, பொறுப்புகள் கூடுதலா கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ஏற்படும். முக்கியமாவே விருட்சக ராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா தமக்காக எதையுமே செய்ய மாட்டாங்க. தம்முடைய குடும்பம், நம்மளுடைய பிள்ளைகள் இப்படிதான் பாப்பீங்க. இந்த காலகட்டத்துல சுக்கிரனால நீங்க உங்களுடைய குடும்பத்தின் மேல பாசத்தை அதிகமாவே வைப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தாரும் உங்க மேல பாசமா இருப்பாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஓய்வு இல்லாம உழைக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் உங்ககிட்ட வந்து சேரும். அதற்கேற்ப கூடுதல் வருமானமும் உங்களுக்கு வரும். புதிய ஒப்பந்தங்கள் வரும், லாபம் பெருகும், பழைய பாக்கிகள் பைசா வசூல் ஆகுங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு சூரிய பகவான் பிப்டி பர்சன்ட் சப்போர்ட்டா இருக்கிறதால மேலிடத்துல மேல் இடத்துல இருக்கிறவங்க கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருங்க. பேசும்போது கவனமா பேசுங்க, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே நேரம் நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஒரு சிலருக்கு மனைவி வழியில வர வேண்டிய சொத்துக்கள், நிலுவையில் இருக்கும் பணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வரும். வியாபாரிகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். ஏன்னா வியாபாரம் பெருகும், போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கோ தங்கள் பிள்ளைகளுக்கோ வரன் பாக்குறீங்க அப்படின்னாக்கா நல்ல இடத்துல இருந்து சம்பந்தம் இந்த காலகட்டத்துல வந்து சேரும். நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே நல்ல பலன்களை தருங்க. உங்களை யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை வளர விடக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க வளர்ந்து காட்டுவீங்க. அவங்களே உங்க மேல பாசத்தை காட்டுவாங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த காலகட்டத்துல வேலையும் நிறைய இருக்கும், வருமானமும் அதற்கேற்றபடி அதிகரிக்கும். தொழிலதிபர்களுக்கு, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு உற்பத்தி அதிகரிக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானினுடைய பெயர்ச்சி பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம். அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன், அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த ஆகஸ்ட் மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று, அதிர்ஷ்ட தினங்கள் ஐந்து மற்றும் ஆறு. முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.